வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். ஏலத்துக்கு வந்திருக்கிறது அடுக்கு மாடிங்க, ஃப்ளாட்டு FLAT, அடுக்கு மாடி எண் வந்து S1, ரெண்டாவது மாடியில் இருக்குது, செகண்ட் ஃப்ளோர். கட்டப்பட்ட பகுதி 827 சதுரடி. UDS வந்து 355 சதுரடி. சரஸ்வதி நகர் 3வது தெரு, திருமுல்லைவாயலில் இருக்குது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 26,45,000, 45,000, 46,000 மட்டும். 46,000 படிச்சிங்க, 45,000 கிடையாது, 46,000. ஏல தேதி 25 செப்டம்பர் 2024. தொடர்புக்கு இந்தியன் வங்கி மண்டல அலுவலகம், பூந்தமல்லி, 55 எத்திராஜி சாலை, மண்டல அலுவலக கட்டணம், ரீஜனல் ஆஃபீஸு, ரெண்டாவது தளம், வெல்லிங்டன் எஸ்டேட்டு, எக்மோர், சென்னை 600008. இந்தியன் வங்கி மண்டல அலுவலகம் பூந்தமல்லி. அந்த பூந்தமல்லின்னு பார்க்குறது ஒரு டிவிஷன் இருக்குங்க அதில். அதனால் நீங்கள் பூந்தமல்லினால பூந்தமல்லி போயிடாதீங்க. இந்தியன் வங்கி மண்டல அலுவலகம் ரீஜனல் ஆஃபீஸ் பூந்தமல்லியில் பூந்தமல்லி டிவிஷனை பார்க்குறாங்க. அது வந்து 55 எத்திராஜ் சாலை, மண்டல கட்டட அலுவலகம், வெலிங்டன் எஸ்டேட்டில் இருக்குது. அதாவது எத்திராஜ் காலேஜுக்கு எதிர்த்தாப்பில் இருக்குது. தொலைபேசி 044 28 25 20 43, 044 28 25 20 43. இன்னொரு ஃபோன் நம்பர் வந்து 044 29 86 22 38, 044 29 86 22 38. சாவி வங்கியில் இருக்குது, நீங்கள் உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அல்லது திரு முனுசாமியை அழைக்கவும். மொபைல் 76 39 12 39 39, 763 91 23 9 39 அல்லது என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 81 22 41 46 52, 81 22 41 46 52. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் அனைவரும் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் தேர்வு செய்து பார்த்து பயன்படும். உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் பார்க்கலாம். அதனால் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.